நடைபெற்று கொண்டிருக்கும் இவ்வேளை தேவஸ்தான நிறைவு வேலைகளுக்கான வெளிநாட்டில் வாழும் உதவியை நாடுகின்றோம் தங்களின் மேலான நிதி வழங்கி ஸ்ரீ சிவசுப்ரமணியர் தேவஸ்தான சொந்த நிறைவு பெற அவர்கள்

கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதனால் அவசர நிதி உதவி தேவைப்படுவதை தங்களில் மேலான கவனத்திற்கு அறிய தருகின்றோம் தங்களால் இயன்ற நிதி உதவியினை வழங்கி எங்கள் முர சம்பதியில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் கந்த கோட்டம் கந்தவேல் பெருமானின் திருவருளை பெற்று கொள்ளுமாறு வேண்டுகின்றோம் இதை பார்த்து நன்றி நினைக்கிறேன் முரசு மூட்டை அரு சிவசுப்ரமணியர் தேவஸ்தானம் மேற்படி தேவஸ்தான கட்டுமான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று